Periyazhvar திருமொழி முதல் பத்து நான்காம் பதிகம் இரண்டாம் பாசுரம். என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுதெம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டிக் காட்டி அழைக்கின்னான் அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடி வா. பாசுர விளக்கம். எனக்கு மதுரமான அமிர்தம் போன்று இருக்கும் என்னுடைய சிறு பிள்ளையான கண்ணபிரான், அவன் என்ன செய்கிறான் என்றால், தன்னுடைய சிறிய கைகளால் சந்திரனே உன்னை பலமுறை காட்டி காட்டி அழைக்கின்றான். மை போன்ற வடிவை உடைய இந்த கண்ணபிரானோடு நீ விளையாட நினைத்தாயாகில் மேகங்களினிடையே ஒளிந்து கொள்ளாமல் மகிழ்ந்து ஓடிவா என்று சந்திரனை கூப்பிடுகிறாள் இப்பாசுரத்தில் யசோதை.